Hello friends, welcome to my channel. இப்போ பார்த்தீங்கன்னா மாவட்ட நலவாழ்வு சங்கத்திலிருந்து பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகியிருந்தது. நம்ம சேனலில் வந்து எல்லா வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷனும் அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ செக் பண்ணி பார்த்து உடனே Apply பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மாவட்ட நலவாழ்வு சங்கத்திலிருந்து மற்றும் ஒரு வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த நோட்டிஃபிகேஷனில் எந்த மாவட்டத்திலிருந்து வெளிவந்திருக்கு, எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, என்ன வகையான பதவிங்கெல்லாம் வேக்கன்சி அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அடுத்து education qualification, age qualification, monthly salary, அடுத்து எப்படி இந்த வேலைவாய்ப்புக்கு Apply பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மாவட்ட நலவாழ்வு சங்கம் புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து தான் இந்த வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் நமக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா ஒப்பந்த செவிலியர் காலி பணியிடம் பார்த்திங்கன்னா 114 வேக்கன்சி வந்து சொல்லியிருக்காங்க. அதிகப்படியான வேக்கன்சி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டிலும் ஸ்டாஃப் நர்ஸுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நமக்கு புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து புதுக்கோட்டை மாநகராட்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இணை இயக்குனர் நல பணிகள் புதுக்கோட்டை மற்றும் அறந்தாங்கி சுகாதார மாவட்டத்துக்கு உட்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்கள், இங்கே தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து இந்த 114 வேக்கன்சி வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிஎஸ்சி நர்சிங் வந்து முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கொரோனா நோய் தடுப்பு பணிகளில் அரசு மருத்துவக் கல்லூரியில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்திருந்தால் அதற்கான முன் அனுபவ சான்று முதல்வர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அவர்களிடமும், அரசு மருத்துவமனைகள் ஆர் தனியார் மருத்துவமனைகளில் கொரோனா பணிகளில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்திருந்தால் முன் அனுபவச் சான்று இணை இயக்குனர் மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் சுகாதாரத்திடமும் சான்று பெற்று இணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு முன்னுரிமை அளிப்பாங்க. அதனால் வந்து நீங்கள் கொரோனா காலத்தில் வந்து கவர்மெண்ட் ஆர் ப்ரைவேட்டில் வந்து ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கான எவிடன்ஸ் வந்து நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து இணைக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கான ஏஜ் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் 35 வயசு வரைக்கும் நீங்கள் Apply பண்ணிக்க முடியும். மந்த்லி சேலரியாக உங்களுக்கு 18,000 ரூபாய் வந்து கிடைக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நகர சுகாதார செவிலியர், இதுக்கு காலி பணியிடம் வந்து 3 சொல்லியிருக்காங்க. காமராஜபுரம் 2 வேக்கன்சியும் கோவில்பட்டியில் ஒரு வேக்கன்சி வந்து சொல்லியிருக்காங்க. நகர்ப்புற அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹையர் செகண்டரி கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும், 12th முடித்து. அது மட்டும் இல்லாமல் 2 இயர்ஸ் வந்து நீங்கள் செவிலியராக வந்து ஒர்க் பண்ணுறதுக்கான கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து நீங்கள் Apply பண்ணிக்க முடியும். 35 வயசு வரைக்கும் இந்த வேலைவாய்க்கும் நீங்கள் வந்து Apply பண்ணிக்க முடியும். மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 14,000 ரூபாய் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா மருந்தாளுநர், இதுக்கு வந்து ஒரு வேக்கன்சி அவைலபிளாக இருக்குது. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் டிஃபார்ம் ஆர் பிஃபார்ம் நீங்கள் முடிச்சிருந்தால் போதுமானது. 35 வயசு வரைக்கும் நீங்கள் Apply பண்ணிக்கலாம். மந்த்லி சேலரியாக 15 ரூபாய் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆய்வக நுட்புணர் லேப் டெக்னீஷியன், இதுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் CMLT வந்து முடிச்சிருக்கணும், 1 இயர் கோர்ஸு.
ஓய்வு வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் 7 வேக்கன்சி வந்து நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையம், அசோக் நகர், காரையூர் மற்றும் கொடும்பாளூர், புதுக்கோட்டை மாவட்டம், மலையூர், சிங்கவனம் மற்றும் பொன்பேத்தி, அறந்தாங்கி மாவட்டம், இங்கே தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தகுதியான வயது வந்து 35 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். மந்த்லி சேலரியாக உங்களுக்கு 13,000 ரூபாய் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து மருத்துவமனை பணியாளரை பொறுத்த வரைக்கும் 2 வேக்கன்சி வந்து இருக்குது. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் 8th pass பண்ணியிருக்கணும். ஆதரவற்ற விதவை மற்றும் மாற்றுத்திறனாளியாக இருப்பின் அதற்கான சான்றிதழ் உரிய அலுவலரிடம் சைன் வாங்கி நீங்கள் நிற்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தகுதியான வயது 35 வயசு சொல்லியிருக்காங்க. ஒப்பந்த மாத ஊதியம் 8,500 ரூபா வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா MLHP, அதாவது இடைநிலை சுகாதார பணியாளர், காலி பணியிடம் 2 வந்து சொல்லியிருக்காங்க. விளாத்துப்பட்டி மற்றும் களமாவூர் தான் வந்து வேக்கன்சி இருக்குது. கல்வி தகுதி BSc nursing வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்க முடியும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொரோனா காலத்தில் வந்து நீங்கள் கவர்மெண்ட் ஆர் ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கான எவிடன்ஸ் வந்து நிற்கிற மாதிரி இருக்கும். 35 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். மந்த்லி சேலரி உங்களுக்கு 18,000 ரூபாய் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 21 ஜூலை 2025 முதல் 31 ஜூலை 2025 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். நீங்கள் இந்த ஆஃப்லைன் அப்ளிகேஷன் வந்து எங்கே அனுப்பணும் அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்ட சுகாதார அலுவலகம், பழைய பேருந்து நிலையம் அருகில், நீதிமன்ற வளாகத்திற்கு எதிரில், மதுரை ரோடு, புதுக்கோட்டை 622001. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் நேரிலும் போய் கொடுக்கலாம், இல்லை தபால் மூலியமாகவும் நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். லாஸ்ட் டேட் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜூலை 31 வரைக்கும் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் ஆஃப்லைன் அப்ளிகேஷன் ஃபார்மேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். இந்த ஃபார்மேட்டில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்தெந்த வேலைவாய்ப்புக்கு வந்து அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்றத வந்து இந்த பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து நீங்கள் எஸ்ஆர் நோ வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க, இல்லை நீங்கள் வந்து ஒரு டிக் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து recent passport size photo paste பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய பெயர், தகப்பனார் கணவர் பெயர், பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி சான்று, முன் அனுபவம், ஜாதி சான்றிதழ், தற்போதைய வீட்டு முகவரி, நிரந்தர வீட்டு முகவரி, ஆதார் எண், தொலைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, இது எல்லா டீட்டெயில்ஸும் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா கட்டாயம் வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட் வேணும். அதுக்கான ப்ரூஃபாக வந்து நீங்கள் வந்து 10th or 12th mark sheet நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து உங்களுடைய கல்வி தகுதிக்கான சான்று, 10th, 12th, degree, diploma, இது மாதிரி எல்லாமே வந்து ஜெராக்ஸ் எடுத்து செல்ஃப் அட்டாச் பண்ணிக்கோங்க. ஜாதி சான்றிதழ் கட்டாயம் வேண்டும். ஆதார் எண் வேணும். அதுக்கான ஜெராக்ஸையும் எடுத்து செல்ஃப் அட்டாச் பண்ணி இதோட வந்து இணைச்சிக்கோங்க அப்ளிகேஷனோட. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஓட்டர் ஐடி, அப்புறம் வந்து ரேஷன் கார்டு, பேன் கார்டு, இதில் ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், வேறு எதுவும் வந்து தேவையில்லைங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து வேணும். ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி கொரோனா காலத்தில் வந்து நீங்கள் ப்ரைவேட் ஆர் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கான ப்ரூஃப் வந்து வேணும். நான் இதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் தரேன், நீங்கள் கிளிக் பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து எடுத்துக்கோங்க.
எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் ஃபில் பண்ணி அவங்க சொல்லியிருக்க அட்ரஸ்க்கு ஜூலை 31க்குள்ளே அனுப்ப பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.